இந்த பக்கல் ஃபேட் பேட் ரிமூவல் வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து இப்போ கேட்குறாங்க. இது என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்னா, இந்த ஃபேட்டுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்ட்ரக்சர் இந்த ஃபேஸ். ஏன்னா வயசாக ஆக ஃபேட் வந்து சுருங்கி போயிடும். அது சுருங்குறதுனாலையும் ஃபேஷியல் போன்ஸும் வந்து அப்சார்ப் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த ரெண்டு நாளையும் வந்து சீக்கிரமா தொய்வு வரும். இப்போ நல்லா இருக்கிற ஃபேட் நம்ம எடுத்துட்டா என்ன ஆகும்? இந்த 20 வயசுல நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா 30-40 வயசுல எல்லாம் ஏஜிங் சேஞ்சஸ் சீக்கிரமா வர்றதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு. அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் நீங்க. இந்த சங்கன் லுக்குங்கிறது இப்போ ரொம்ப பாப்புலரா இருக்கு. இப்படி உள்ள போன மாதிரி காமிக்கிறதுக்கு வந்து எல்லாரும் விருப்பப்படுறீங்க. அது வந்து இப்போ ட்ரெண்டுங்கிறத வந்து நம்ம கேர்ஃபுல்லா வந்து ஃபாலோ பண்ணணும். Because முன்னாடி வந்து லிப் ஃபில்லர் வந்து ட்ரெண்டா இருந்துச்சு, எல்லாம் பவுட்டி லிப் கேட்டு வந்தாங்க. இப்போ இந்த பவுட்டி லிப் இது ட்ரெண்ட் போயிடுச்சு. இப்போ நேச்சுரல் லுக்கிங்னு வராங்க. அது வந்து ஃபில்லருங்கிறது ரிவர்சபிள் ப்ராசஸ். பட் இந்த ஃபேட் ரிமூவல் ப்ராசஸ், இந்த பக்கல் ஃபேட் பேட் ரிமூவல்ங்கிறது பெர்மனன்ட் ப்ராசஸ், இர்ரிவர்சிபிள் ப்ராசஸ். இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி நீங்க ஒரு நல்ல குவாலிஃபைட் பிளாஸ்டிக் சர்ஜனை மீட் பண்றது இம்பார்ட்டன்ட். ஏன் கேட்குறீங்கன்னா, இங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கு. பரோட்டிட் டக்ட்னு சொல்லி சலவரி கிளாண்ட் டக்ட் வருது, ஃபேஷியல் பிரான்ச்சஸ்லாம் இங்க இருக்கு. இதனால வந்து bleeding, infection and mild asymmetry, இந்த சைடு இந்த சைடு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கிறது, எல்லாமே ரொம்ப காமன். அந்த இடத்துல வந்து இன்ஜுரி ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகம். அதனால நல்ல ட்ரெயின் பிளாஸ்டிக் சர்ஜன்ட்ட போய் இது பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் பிளாஸ்டிக் சர்ஜனை போய் கேளுங்க, இந்த பக்கல் ஃபேட் பேட் ரிமூவல் எனக்கு தேவையான்னு சொல்லிட்டு. நல்ல ட்ரெயின்டு குவாலிஃபைட் பிளாஸ்டிக் சர்ஜன் ஃபுல்லாக ரிமூவ் பண்ண மாட்டாங்க. They leave a little and come, because அவங்களுக்கு தெரியும் இந்த ஃபியூச்சர்ல வந்து இந்த ஃபேட்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால வந்து இந்த சங்கன் லுக்குக்காக போயிட்டு ஓவர் டூ பண்ணாதீங்க. பிளாஸ்டிக் சர்ஜன் அட்வைஸ் பண்ணா பண்ணுங்க. சம்டைம்ஸ் என்ன ஆகும், இங்க ஃபேட் ஃபுல்லா இருந்தால் தான் பக்கல் ஃபேட் பேட். அதே பின்னாடி இருக்கிறது ஃபுல்லா இருந்தால் பக்கல் ஃபேட் பேட் ரிமூவல் பண்ணக்கூடாது. அங்கே மெசிட்டர்னு ஒரு மசில் இருக்கு, அந்த மசிலை ஷ்ரிங்க் பண்றதுக்கு பொட்டாக்ஸ் ஒரு இன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணுவோம். இதெல்லாம் கிளியரா புரிஞ்சுக்கோங்க. பிளாஸ்டிக் சர்ஜன் கன்சல்ட் பண்ணி அவங்க அட்வைஸ் பண்ணா மட்டும் பண்ணுங்க. அன்ட்ரெயின்டு டாக்டர்ஸ்ட்ட போய் இது பண்ணிக்காதீங்க. Because இது ரொம்ப ரொம்ப சேஃபாக பண்ண வேண்டிய ஒரு ப்ரொசீஜர். எல்லாத்துக்கும் பண்ணக்கூடாது, தேவையானவங்களுக்கு மட்டும்தான் பண்ணணும். அளவா எடுக்கணும், நிறைய எடுக்கக்கூடாது. இதெல்லாம் தான் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். MasseterBotox இன்ஜெக்ஷன்னா என்னன்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க. அவங்களுக்கு ஃபேஸ் பெருசா இருக்குன்னு ஃபீல் பண்ணாங்கன்னா, ஒன்று இந்த பக்கல் ஃபேட் பேட் பெருசா இருக்கலாம். சில பேருக்கு பக்கல் ஃபேட் பேட் நார்மலா இருந்தாலும் இந்த மெசிட்டருங்கிற மசில் வந்து ரொம்ப பெருசா இருக்கும். அது எப்படி கண்டுபிடிக்கணும்னா, நல்ல பல டைட்டா கடிச்சிங்கன்னா இந்த இடத்துல ஒரு கல் மாதிரி ஃபீல் ஆகும். அதுதான் வந்து உங்களை வந்து இந்த இடத்துல பெருசா காமிக்கிறது. இன்னொரு ரீசன் வந்து சம்டைம்ஸ் பரோட்டின் ஒரு கிளாண்ட் இருக்கு, அது சில பேருக்கு ரொம்ப பெருசா இருக்கும். இது ரெண்டையுமே நம்ம பொட்டுலினம் டாக்ஸின்ங்கிறது ஒரு இன்ஜெக்ஷன், அதை கொடுத்து வந்து நம்ம வந்து கரெக்ட் பண்ண முடியும். கரெக்ட் பண்ண முடியும்னா டெம்பரரி தான். பட் ஒரு 4 months one Botox கொடுத்துட்டே இருந்தா என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா வந்து பெர்மனண்டா அதே ஷேப்புக்கு வரும். இதனால சைட் எஃபெக்ட் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, தியரிட்டிக்கலா பார்த்தா இங்க வால்யூம் இருக்கு, வால்யூம் குறைச்சிட்டா என்ன ஆகும், ஸ்கின் கொஞ்சம் லேக்ஸ் ஆக சான்சஸ் இருக்கு. லேக்ஸ் ஆச்சுன்னா இங்க கொஞ்சம் சாகிங் வரதுக்கு சான்சஸ் இருக்கு. ஆனால் ஏஜிங் சைன்ஸ் கொஞ்சம் ஃபாஸ்டா வருமா, அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கு. But all over the world இது வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஸ்கின்னோட குவாலிட்டி நல்லா இருந்துச்சுன்னா இது குறைஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது, அது வந்து சாகிங் இருக்காது. ஏன்னா நாங்கள் பார்த்த வரலும் அந்த சாகிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை இதுவரையிலும் நாங்கள் பார்த்தது கிடையாது MasseterBotox இன்ஜெக்ஷன்ல. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா MasseterBotox தப்பாக கொடுத்தாங்கன்னா ஸ்மைல் கூட கொஞ்சம் மாறி போயிடும். ஒரு டெம்பரரியாக ஒரு 3-4 மந்த்ஸ் இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் அப்நார்மலாக ஃபீல் பண்ணுவீங்க அதை. அதனால ரொம்ப இந்த சைட் கொடுக்காம கரெக்டாக கொஞ்சம் பின்னாடியே அந்த MasseterBotox கொடுத்தோம்னா அந்த ப்ராப்ளம் வராது. இது வந்து 4 மந்த்ஸ் ஒன் ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். முன்னாடி சொன்ன மாதிரி ஆல்மோஸ்ட் பெர்மனன்ட் ரிசல்ட் கிடைக்கும். பட் ஆனால் உங்க பிளாஸ்டிக் சர்ஜன் போய் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணணும். சார் எனக்கு மெசிட்டர் பெருசா இருக்கா, பக்கல் ஃபேட் பேட் பெருசா இருக்கா, எதை நான் குறைக்கணும், இதெல்லாம் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு அவங்க அட்வைஸ் பண்ற மாதிரி பண்ணாதான் உங்களுக்கு ரிசல்ட்ஸ் நல்லா இருக்கும். இந்த கான்செப்ட்லாம் புரிஞ்சிங்கன்னா நீங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் எனக்கு எது தேவைங்கிறத பத்தி நீங்கள் டாக்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்றதுக்கு உங்களுக்கு உதவியா இருக்கும். நிறைய பேருக்கு வந்து சீக் ரொம்ப உள்ள போன மாதிரி இருக்கு சார், எல்லா போனும் ஃபீல் ஆகுது சார், ஃபேஷியல் போன்ஸ் எல்லாம் ஃபீல் ஆகுது சார் அப்படின்னு சொல்லி வருவாங்க. பட் அவங்களுக்கு சேர்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பாடியிலையும் வேற எங்கேயும் ஃபேட்டே இருக்காது. ஃபேட் கொஞ்சம் இருந்துச்சுன்னா நம்ம எடுத்து ஃபேஸ்ல ஃபில் பண்ணி கொடுத்தா ரிசல்ட்ஸ் நல்லா இருக்கும். பட் ஆனால் அவங்களுக்கு அங்கேயும் ஃபேட்டே இருக்காது. அப்போ ஆப்ஷன்ஸ் எதுவுமே இல்லையா சார், நான் என்ன பண்றது, இம்ப்ளான்ட் போலாமா அப்படிலாம் கேட்குறவங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. ஃபில்லர்னு ஒரு இன்ஜெக்ஷன் இருக்கு. அந்த ஃபில்லர் இன்ஜெக்ஷன் வந்து ஹாலரானிக் ஆசிட் ஒரு மெட்டீரியல்ல பண்ணியிருக்காங்க. அதை வந்து நம்ம இன்ஜெக்ட் பண்ணி கொடுத்தோம்னா ஒரு வருஷத்துல இருந்து 1.5 வருஷம் வரணும் அங்கேயே இருக்கும். நமக்கு சப்பியாவும் மாற்ற முடியும். இல்லை எனக்கு போனி லுக் வேணாம் சார், எனக்கு ஓரளவுக்கு இருந்தால் போதும்னாலும் அது மாதிரியும் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ இந்த ஃபில்லர் இன்ஜெக்ஷன் 1.5 வருஷத்துக்கு ஒரு தேவைப்படும். சம்டைம்ஸ் ஒரு 3 ஃபில்லர் இன்ஜெக்ஷனாவது இது மாதிரி போனியா இருக்கிறவங்களுக்கு தேவைப்படும் மினிமம். அதுக்கு மேலே வேணும்னாலும் நம்ம பண்ணலாம். பட் ரொம்ப சப்பி பண்ணாமல் ஓரளவுக்கு உங்க ஃபேஸ் பழைய லுக்ல இருந்து கொஞ்சம் பெட்டர் பண்ணாதான் நல்லா இருக்கும். ரொம்ப ஓவரா அடையாளம் தெரியாத மாதிரி மாறிடுவீங்க, அப்படியும் பண்ணக்கூடாது. அதனால இப்போ எங்க தேவையோ அங்கே மட்டும் போட்டுக்கிறது நல்லது. இந்த ஃபில்லர் இன்ஜெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் ஃபார் பீப்புள். யாருக்கு வந்து ஃபேட் வந்து எங்கேயுமே இல்லாமல் இருக்குதோ அவங்களுக்கு இந்த ஃபில்லர் இன்ஜெக்ஷன் டெஃபினட்டாக ஒரு சாய்ஸ். மேரேஜுக்கு முன்னாடி இது மாதிரி டைம்லாம் ரொம்ப தடுமாறுற டைம்ல ஃபேஸ்ல என்ன சார் எல்லாரும் ஃபேஸ் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கலான்னு சொல்றவங்களுக்குலாம் ஃபில்லர் இன்ஜெக்ஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன். செகண்டரி ரைனோபிளாஸ்டி சர்ஜரிங்கிறது ஆல்வேஸ் ஒரு டிஃபிகல்ட் சர்ஜரி. நான் ரைனோபிளாஸ்டி சர்ஜரி பண்ணியிருக்கேன் டாக்டர், நோஸுக்கு வந்து அழகா இருக்கிறதுக்காக சர்ஜரி பண்ணாங்க. பட் அதுக்கப்புறம் ரொம்ப கொஞ்சம் இன்னுமே எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கும். Because ஒரு சின்ன விஷயத்தை நம்ம கரெக்ட் பண்றது சர்ஜரியில திரும்பி போய் கரெக்ட் பண்றதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலை. கொஞ்சம் சம்டைம்ஸ் ப்ரெடிக்ட் பண்ண முடியாத கூட ரிசல்ட்ஸ் வரும். அதனால அதுக்கு ஒரு இன்னொரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபில்லர்னு ஒரு இன்ஜெக்ஷன் இருக்கு. அந்த இன்ஜெக்ஷன் வச்சுட்டு நம்ம நோஸ் வளைஞ்சிருக்கிறத நேர் பண்ண முடியும். கொஞ்சம் இந்த கிராஃப்ட்லாம் வச்சிருப்போம், அந்த கிராஃப்ட்லாம் சில டைம் அப்சர்வ் ஆயிருக்கும். அந்த டிஃபெக்ட் எல்லாம் நம்ம வந்து கரெக்ட் பண்றதுக்கு ஃபில்லர் யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி சம்டைம் டிப் டெஃபினேஷன் இல்லாமல் இருக்கும், அது கூட ஃபில்லர் வச்சு நம்ம கரெக்ட் பண்ண முடியும். டிப் எலிவேஷன் இல்லாமல் இருக்கும், அதை ஃபில்லர் வச்சு கரெக்ட் பண்ண முடியும். ஒன்னே ஒன்று ஃபில்லர்ல கரெக்ட் பண்ண முடியாதது வந்து இதை நேரோ பண்ண முடியாது, போனை நேரோ பண்ண முடியாது. இது ரெண்டை தவிர முக்கால் விஷயங்களை நம்ம ஃபில்லர் வச்சே நம்ம பண்ணி கொடுக்க முடியும். ஸோ இது மாதிரி செகண்ட் சர்ஜரி போறதுங்கிறது ரொம்ப difficult surgery second surgeries always நோஸை பொறுத்த வரணும். அப்போ வந்து இந்த மாதிரி ஃபில்லர்ஸ் போட்டால் ஒரு 1.5 வருஷத்துக்கு இருக்கும். இந்த 1.5 வருஷத்துக்கு அப்புறம் குறையாம இருக்கிறது கூட நான் பார்த்துருக்கேன். அதனால ஆல்வேஸ் இந்த செகண்டரி டிஃபார்மிட்டிஸ்க்கு ஃபில்லர் வந்து ஒரு ரொம்ப நல்ல சாய்ஸ். உங்க பிளாஸ்டிக் சர்ஜனை கான்டாக்ட் பண்ணுங்க, அவங்க டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணுவாங்க. எல்லாருக்கும் இந்த ஜா வந்து ரொம்ப சிசில்டா இருக்கணும், ரொம்ப டெஃபினேஷன் ரொம்ப நல்லா இருக்கணும்னு சொல்லி எதிர்பார்ப்போம். இந்த ஜா டெஃபினேஷன் வராமல் இருக்கிறதுக்கு வேரியஸ் ரீசன்ஸ் இருக்கு. ஒன்னாவது ஒரு ரீசன் பார்த்தீங்கன்னா, இங்க நிறைய ஃபேட் இருந்துச்சுனாலும் உங்களுக்கு வந்து ஜா டெஃபினேஷன் வராது. உங்களுக்கு வெயிட் குறைச்சி பார்க்கணும். வெயிட் குறைச்சி பார்த்தாலும் இந்த ஜால இங்க இருக்க ஃபேட் குறையல அப்படின்னா லைப்போசக்ஷன்ங்கிறது ஒரு நல்ல choice. High definition liposuction using வேசர்லாம் பண்றப்ப நல்லாவே இந்த சிசில்டு ஜா லுக் எல்லாருக்கும் நிறைய வருது. அது இல்லாம சில பேருக்கு என்ன ப்ராப்ளம் வரும்னா, இங்க ஜா போன், இந்த ஆங்கிள் ஆஃப் the மேண்டிபிள்னு சொல்லுவோம், இந்த ஜா எங்க டேர்ன் ஆகுதோ அந்த இடத்துல வந்து அந்த போன் வந்து ரொம்ப ப்ராமினெண்டா இல்லாம இருக்கறனாலையும் இங்க ஒரு நல்ல லுக்கே வராம இருக்கும். அப்ப வந்து ஃபில்லருங்கிற ஒரு இன்ஜெக்ஷன் இருக்கு. அந்த இன்ஜெக்ஷன் இங்க இன்ஜெக்ட் பண்ணி கொடுத்தோம்னா அந்த இடம் கொஞ்சம் ப்ராமினெண்டா தெரியும். ஸோ ஜா டெஃபினேஷன் நல்லா வரும். But most of the Indian பேஷண்ட்ஸ்க்கு என்ன ப்ராப்ளம் வரும்னு பாத்தீங்கன்னா, இந்த சின் முடிஞ்சு ஜா போன் ஷார்ட் ஆகிற இடத்துல பாத்தீங்கன்னா இங்க ஒரு கேப் இருக்கும். ஸோ டெஃபினேஷன் இப்படி வரும், இங்க ஒரு கேப் இருக்கும், பட் இங்க ஃபில்லா இருக்கும். ஸோ அதனால இப்போ இங்க வந்துட்டு ஒரு டிப் ஆகி திரும்பி இப்படி வர மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வந்து போட்டோஸ்ல வந்து நல்லா இருக்காத மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இதெல்லாம் ரொம்ப அழகா நம்ம ஃபில்லர் இன்ஜெக்ஷன் வச்சு கரெக்ட் பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி சின் சம்டைம் ட்ரூப் ஆயிருக்கும், அதுக்கும் நம்ம ஃபில்லர் இன்ஜெக்ஷன் கொடுத்தா கொஞ்சம் லிஃப்ட் ஆகும். ப்ளஸ் சம்டைம்ஸ் ஒல்லியா இருப்பாங்க, பட் இங்க இருக்க ஸ்கின் கொஞ்சம் லாக்ஸா இருக்கும். அதுக்கு வந்து இங்க லோயர் பார்டர்ல இருக்க அந்த மசில்ஸை கொஞ்சம் வீக்கன் பண்ண பொட்டாக்ஸ்ங்கிற இன்ஜெக்ஷன் வச்சு யூஸ் பண்ணோம்னா இது கொஞ்சம் லிஃப்ட் ஆகும். லிஃப்ட் ஆகிறப்ப இங்க டெஃபினேஷன் இன்னும் கொஞ்சம் நல்லா வரும். இது வந்து நெஃபர்டிட்டி லிஃப்ட்னு சொல்லுவாங்க. இஜிப்சியன் குயின் அவங்க நேம்ல இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு அது நல்ல சிசல்டு ஜா இருக்கிறதுனால அந்த பேர்ல இந்த டெக்னிக் பேர் வச்சிருக்காங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம ஜாவில் சுத்தி இருக்க ஏரியால பண்ணி ஜாவை வந்து ரொம்ப டெஃபினேஷன் கொடுக்க முடியும். இந்த தாடை எலும்பை வந்து நல்லா வந்து சிசில் தான் நம்ம காமிக்க முடியும். இதெல்லாம் டெம்பரரியா இருந்தாலும் ஒரு 1.5 வருஷம், ஒரு வருஷத்துல இருந்து 1.5 வருஷம் உள்ள இருக்கிற ரிசல்ட்ஸ்லாம். ஸோ உங்க பக்கத்துல இருக்க பிளாஸ்டிக் சர்ஜன்ஸ் போய் இதை பத்தி பேசுனீங்களாவே இது நிறைய ஐடியாஸ் கொடுப்பாங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. Thank you.